அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், சண்முகவேல் சாரோட நம்பர் 9150623623, 9150623623. இது எதுக்காக அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து மதுரை ப்ரோக்ராமுக்கு வரீங்க ஜனவரி 1 அப்படின்னு சொன்னால் ரிஜிஸ்டர் பண்ணிங்க. இது கட்டணம் எதுவும் கிடையாது. மதிய உணவு உண்டு. மீனாட்சி அம்மன் கோயிலை தரிசனம், மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் தாயாரையும் சொக்கநாதரையும் எல்லாம் வல்ல சித்தரையும் பொற்படியான தரிசனம் பண்ண பிறகு நிச்சயமாக நம்ம எல்லாரும் சந்தித்து பேசுவோம். ஒன்று, இதுக்கு வந்து மதிய உணவு நிச்சயமாக உண்டு, நல்ல உணவு. 9150623623. நம்பர் 2, Thirumeyachur Lalithambigai கோயிலுக்கு நீங்கள் அந்த வெள்ளி தேர் நம்ம எல்லோரும் சேர்ந்து பணம் இருக்கணும். நீங்கள் வெள்ளி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 7200569569, 7200569569. எங்கள் டீம் பாஸ்கர் சார் இருக்கார், ரொம்ப நேர்மையானவர். அவர் அந்த பொருளை வாங்கி கோவிலில் டீமாக போய் ஒப்படைத்து ரசீது வாங்கி கொடுக்குறது தான் அவரோட வேலை. நாங்கள் ரசீது கொடுக்க மாட்டோம், இதை அண்டர்லைன் பண்ணிங்க. அந்த கோவில் நிர்வாகத்திலிருந்து அந்த அந்த அதுக்கான இதுக்காக நியமிக்கப்பட்ட நபர்கிட்ட வந்து ஒப்படைத்து அவர் ப்ராப்பராக வந்து எல்லாத்துக்கும் ரெசிப்ட் கொடுத்துட்றாங்க. இது வரைக்கும் கொடுக்கல உங்கள்கிட்ட பணமோ வெள்ளியோ வாங்கி அப்படின்னா தயவுசெய்து எங்கள் அலுவலகத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கிங்க. அண்டு இப்போ ஒரு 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 மேரேஜ் ஒன்று போயிருந்தேன். எனக்கு உறவினர் அல்ல, நண்பரும் அல்ல, நண்பரும் சொல்லலாம் உறவினரும் சொல்லலாம். அது போல் ஒரு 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 மிக்சடான ஒரு ஒரு இடம். என்னென்னா வந்து நம்ம கலாச்சாரம் என்பது அடியோடு காலி ஆகிடுச்சு. முதல்ல கல்யாணத்துக்கு முதல் நாள் வந்து ரிசப்ஷன் வைக்கிறது மகா முட்டாள்தனம், அது பச்சை அயோக்கியத்தனம். உங்களுக்கு பணம் மிச்சன்றதுக்காக ஒருத்தங்க நீங்கள் அந்த மாதிரி நிச்சயதார்த்தம் வைக்கிறீங்க, சாரி ரிசப்ஷன் வைக்கிறீங்கன்னா, யாரும் இப்போ மணப்பெண்ணையும் மணமகனையும் வாழ்த்த வர்றதில்லை. நம்ம கடமை ஏதோ பத்திரிக்கை கொடுத்துட்டாங்க, உடனே ஒரு கவரை கொடுத்துட்டோம், இல்லை ஒரு ஏதோ எவனாவது நமக்கு வந்து கொடுத்துருப்பான் இல்லையா பாக்ஸு, ஏதாவது ஒரு பாக்ஸு, உதவாத பாக்ஸு, அது புதுசாக ஒரு இன்னொரு பாக்ஸ் போட்டு பேரை ஒட்டி கொடுத்துட்டு போகிறது தான் நம்ம வேலையாக வச்சுருக்கோம். அது தப்பு. அந்த தப்புக்கு மேலே இன்னொரு தப்பு என்னென்னா, அந்த நான் சொன்னேன் இல்லையா, ஒரு திருமணத்துக்கு போயிருந்தேன், அது ரிசப்ஷனுக்கு தண்ணி அடிக்கிறாங்க, அசைவம் சப்ளை பண்ணுறாங்க, அசைவம் கொடுக்குறாங்க எல்லாருக்கும். கல்யாணம் என்பது எவ்வளோ மகிழ்ச்சியான விஷயம். அதில் பையன், அப்பா, மாப்பிள்ளை அப்பா, மாப்பிள்ளையுடைய அண்ணன், தம்பி, அக்கா புருஷன், தங்கச்சி புருஷன் எல்லாம் உட்காந்து குடிச்சிட்ருக்காங்க. அது பேசாமல் நம்ம ஏன் ரிசப்ஷன்லாம் தனியாக மண்டபம் எடுத்துட்டு ஏதாவது பெரிய டாஸ்மாக் இருக்கும் இல்லையா, அங்கேயே வச்சுட்டு போயிடலாமா ஒயின் ஷாப்பில். இதெல்லாம் நம்ம கல்ச்சருக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது பெருமைப்படுறதுக்கெலாம் கிடையாது. பையனுக்கும் பையன் குடும்பத்திற்கும் இந்த கெட்ட பழக்கம் இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், அது ஒரு ஏதோ சோஷியல் ட்ரிங்கிங் இதெல்லாம் காமனான விஷயன்ற மாதிரி மண்டபத்துக்கே எடுத்துகிட்டு வந்தது வந்து, மண்டபம் இல்லை, ஒரு கன்வென்ஷன் சென்டர் அது. அது ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். இதை நான் எங்கேயும் சொல்ல முடியல, ஏன்னா நடந்தது வந்து பெரிய இடத்துல, நம்ம வந்து விசிட்டர் தான். நான் என்ன பண்ணேன், சாப்பிடாம வந்துட்டேன், அவ்வளோதான். அதான் நம்மளால் பண்ண முடியும். ஸோ நீங்கள் கவனத்தில் வச்சுக்க, உங்கள் பொண்ணு உங்கள் பையன் இருந்தாங்கன்னா அசைவம் வந்து கொடுக்காதீங்க. அது பாவத்தோடு உங்கள் பிள்ளைகளை வாழ்க்கையை ஆரம்பிக்க வைக்காதீங்க. நம்பர் 2, ஆல்கஹால் என்பது வாய்ப்பே கிடையாது. பிக் நோ டு ஆல்கஹால், ஞாபகம் இருக்கட்டும். நம்பர் 4, நிறைய ஒரு 3-4 நாளாக வந்து நிறைய இடங்களில் போலீஸ் நிறுத்தி நைட்லாம் செக் பண்ணுறாங்க. நான் இப்போ வந்து என்ன செக் பண்ணுறாங்க, சும்மா குனிஞ்சு பார்க்குறாங்க. தீவிரவாதி ஏதோ வந்து தாடி வச்சுட்டு உட்காந்துருக்கானான்ற மாதிரி. வேறு எதுவும் வந்து பேனட்டை திறக்கிறது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா நம்பர் நோட் பண்ணுறாங்க, பேர் நோட் பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப வருத்தம் இது. ஏதாவது தீவிரவாதி வந்து போலீஸ் நோட் பண்ணுறான்னு வந்து உங்கள்கிட்ட வந்து நான் தீவிரவாதின்னு சொல்லிட்டு போவேனா சொல்லுங்கள்? எதுக்கு வந்து நிறுத்தி டைம் வேஸ்ட் பண்ணி? பட் இது வந்து மஸ்டானா மஸ்ட்டு. ஏதோ இன்டெலிஜென்ஸ் நியூஸ் வந்திருக்கலாம், யாராவது ஒரு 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 விஷயத்தை செக் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம், ஏதோ ஒரு தவறு நடக்க போகுதுன்றதுக்காக. பட் அது போலீஸ் முழுமையாக பண்ணணும். சும்மா வந்து ஏனோ தானோன்ற பண்ணுறதுல அர்த்தம் கிடையாது. நான் கொஞ்சம் ஒரு இடத்துல ஒரு தீவிரமாகவே நான் பேசினேன். அந்த போலீஸாருக்கு கொஞ்சம் என் மேலே வருத்தம் இருக்கலாம், பட் டசன்ட் மேட்டர். பண்ணால் ஒழுங்காக பண்ணுங்கள். நிறுத்திட்டு வந்து ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ண வைக்கிறது, இருங்க இன்ஸ்பெக்டர் வருவார், அவர் வருவார் வருவார். நம்ம என்ன, நம்ம போகிறோம், நம்ம உங்களுக்கு என்ன வேணுமோ அது வந்து யாரோ ஒருத்தர் கேட்கட்டும், 2 பேரும் 3 பேரோ. டைம் அடுத்தவன் டைமை கில் பண்ணுறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை இல்லையா? அதை நீங்களும் வந்து போலீஸ் அதை போய் செக் பண்ணால் ஒத்துழைப்பு கொடுங்க. ஆனால் போலீஸாக இருக்கீங்க, மேட்டர் என்னென்னா மக்கள் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து அதை அந்த வேலையை உருப்படியாக பண்ணுங்கள், பண்ணுற வேலையை. முந்தானத்து கோயம்புத்தூர் போகிறதுக்காக ஏர்போர்ட்டுக்கு வந்தேன். நான் சும்மா நடந்து போயிட்டு இருந்தேன். ஃப்ளைட்டு 3 மணி நேரம் லேட்டுன்ட்டு கடுப்பு, செம கடுப்பு. இந்த ஆமெக்ஸில் ஒருத்தன் நின்றுட்டு, சார் உங்கள்கிட்ட கார்டு இருக்கான்னா, இருக்குன்னு சொன்னேன். அவன் என்ன கேட்டான்னு எனக்கு தெரியும். உடனே என்ன கார்டு வச்சுருக்கேன்னா, என்கிட்ட உங்களுக்கு என்ன கார்டு வேணும்னு கேட்டேன். நான் கேட்டுட்டு இந்தாங்க என் விசிட்டிங் கார்டு அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அப்படி கை எடுத்து பர்ஸ் எடுத்து கொடுக்க போனேன். சார் என்ன சார் கலாய்க்கிறீங்கன்னா, ஐயோ அப்போ நீ வந்து என்ன கேட்டுக்கணும், உங்கள்கிட்ட கிரெடிட் கார்டு இருக்கா, கிரெடிட் கார்டு வேணுமான்னு கேட்டுக்கணும். நீ ஏதோ வந்து நாம் கேவசைக்கு வந்து உங்கள்கிட்ட என்ன கார்டு இருக்குன்னா, என்கிட்ட விசிட்டிங் கார்டு இருக்குன்னு நான் சொல்ல என்ன தப்பு? நீ ஏதாவது கிரெடிட் கார்டுன்னு கேட்டு நான் நக்கலாக பேசினேன் அப்படின்னா, சாரி சார், முதல்ல புரிஞ்சுங்கப்பா, கார்டு வேணுன்றவன் வந்து அவன் அப்ளை பண்ணி வாங்க போகிறான். ஒரு ஸ்டாலில் வந்து கடையை ஒரு ஸ்டாலை ஒன்று போட்டுட்டு ஏர்போர்ட்டில் வாங்க யாரும் இல்லை அப்படின்ற மாதிரி வரவன் போகிறவங்களாம் கேட்டுக்கிறது நல்லது இல்லைப்பா. இது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. கேட்டிங்கன்னா ஒழுங்காக உருப்படியாக கேளுங்க. Sir we are selling Amex card, are you really interested, நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்களா அப்படி கேளுங்க, அது தவறு கிடையாது. சின்ன பிள்ளைத்தனமாக வந்து கார்டு இருக்கான்னு கேட்டால் இப்படி தான் இருக்கும். பட் நான் வந்து இப்போ சீரியஸாக பேசுகிற மாதிரிலாம் சொல்ல, ஜாலியாக தான் அதை பேசினேன். பட்டு அதாவது நாயை குளிப்பாட்டுற வேலை இருந்தால் கூட அதை உருப்படியாக பண்ணணும். சினிமா நடிகை குளிப்பாட்டுற மாதிரி குளிப்பாட்டினா தான் அது வந்து அது நீங்கள் நான் ஒழுங்காக வேலை பார்க்குறீங்கன்னு. எப்படி வந்து சினிமா உங்களுக்கு பிடிச்ச சினிமா நடிகை நீங்கள் உங்களுக்கு குளிப்பாட்ட வாய்ப்பு கிடைச்சா அந்த போல் ஒரு இன்வால்மெண்ட் வந்து நாய்கிட்டையும் இருக்கணும். இது ஏதோ வந்து நான் ரெட்டை அர்த்தத்தில் தவறாக பேச நினைக்காதீங்க. நான் உங்கள் உதாரணத்துக்கு சொன்னேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம எல்லாம் உலக பேரழகி வந்து ஆக சிறந்த நடிகை நயன்தாரா பின்னாடி தானே நம்ம த்ரெட்டு நம்ம எல்லாமே எக்ஸில் மெசேஜ் போட்டுட்ருக்கோம், ட்விட்டரில். அதனால் நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ நீங்கள் எது பண்ணாலும் இன்வால்மெண்ட்டோட பண்ணுங்கள், ஏனோ தானோன்னு பண்ணாதீங்க. நேற்று புதுக்கோட்டையில் பெட்ரோல் போட்டேன். ஒரு பெண் மகிழ்ச்சியாக இருந்து, நாங்கள் நிறைய கேஸ் தண்ணி பாட்டில் வச்சதுனால அந்த அம்மா கேட்டாங்க, சார் தண்ணி இப்படியே வாங்கி போடுவீங்களா, இது ரொம்ப அப்படின்னோடனே, ஆமாம்மா மொத்தமாக வாங்கினா 20 ரூபா, தனியாக வாங்கினா 20 ரூபா, ஒன்று மொத்தமாக வாங்கினா 10 ரூபான்னு ஒரு பாட்டில் கொடுத்தேன். பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ நான் சொன்னேன், எங்கள் ஊர் தாமிரபரணி தண்ணி அப்படின்ட்டு. அது அந்த தண்ணி குடிச்சோன்னா அவ்வளோ மகிழ்ச்சி. அப்போ நான் சொன்னேன், ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு. அந்த அம்மாவுக்கு ஒரே வெக்கம். அவங்க பெட்ரோல் போட்டோன்னே எப்போ நான் ஏதாவது கொடுப்பேன், நான் 50 ரூபா அந்த அம்மா கொடுத்தேன். ரெண்டு பேரும் காஃபி சாப்பிடுங்கன்ட்டு ரெண்டு பெண்கள் இருந்தாங்க, 45+ இருக்கும். அவங்க நான் திரும்ப பார்க்கறதுக்குள்ள அந்த வெக்கத்தை ஓடி போயிட்டாங்க. ஸோ வாழ்க்கையை வந்து வாழ்வதற்குள்ள கொண்டாடுவதற்கு எல்லாத்தையுமே கடினமாக கஷ்டமாக சங்கடமாக கொண்டு போகாமல் யதார்த்தமாக நீங்கள் மக்களோட மக்களாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். இது ஒரு எட்டனது உதாரணம் ஃபார் சிம்பிளிசிட்டி லைஃப்காக. ஒரு சிம்பிள் மேன்ஸ் லைஃப் இப்படி தான் இருக்கணுன்றக்காக நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து நேற்று வந்து காரைக்குடியில் நான் இது வரைக்கும் காரைக்குடி நான் ஒரு 500 வாட்டி போயிருப்பேன். மல்லி மெஸ் அப்படின்னு ஒரு சைவ ஹோட்டல் இருக்குது, சைவ மெஸ் இருக்குது. நான் சாப்பிட்டதே இல்லை. இந்த காலேஜ் ரோட்டில் HDFC bank பக்கத்தில் எக்ஸ்ட்ராடனரியான ஃபுட்டு. இப்போ நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து சைவம் நல்ல சாப்பாடு எங்கன்னு கேட்டால் ஸ்ரீரங்கத்தில் ராகவேந்திர மடம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயங்கார் மெஸ் சொல்லுவேன். அப்புறம் கல்யாணி மெஸ் பாவூர் சத்திரம் சொல்லலாம். இதெல்லாம் பக்கத்துலேயே இல்லை இந்த மல்லி மெஸ்ஸுக்கு. டேஸ்ட்னா taste, to the core taste. Karaikudi ஏதாவது நீங்கள் போனீங்கன்னா அந்த மல்லி மெஸ்ஸில் போய் சாப்பிட்டு பாருங்கள். இன்னும் வந்து அங்கே இருக்கவங்க பேசுறது தான் அந்த ஓனர், அந்த ஏய் சில்லி போடு, காளானை போடு, மஞ்சு போடு அப்படின்னு சொல்லி கத்தும்போது கங்குவா படம் பார்த்த மாதிரி இருக்குது. இன்னொரு மாதிரி எனக்கு ரொம்ப எனக்கு பிடிக்காத விஷயம் கத்தி பேசுகிறவங்க தான். நான் அந்த கங்குவா படத்தை வந்து மொத்த படத்தை நான் 12 நிமிஷத்தில் பார்த்து முடித்தேன். இனிமேல் எவனாவது வந்து கத்தி பேசுனா கங்குவா படத்தை 3 வாட்டி பார்க்க வச்சிடணும். அதுதான் அவனுக்கு வந்து மரண தண்டனை, ஆயுள் தண்டனை, தூக்கு தண்டனை, அப்புறம் ரெட்டை ஆயுள், ரெட்டை தூக்கு, அது போல் ஒரு விஷயம். எப்படி வந்து இதெல்லாம் படம் எடுக்கிறாங்க? சூர்யாலாம் ஒரு பிரம்மாண்டமான நடிகர், இல்லை ஜோதிகா வேறு ஒரு மெசேஜ், எங்கள் படத்தை வந்து இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படிலாம் சொல்லிட்டு நல்லா எடுத்தா எவன் பேச போகிறான்? மெய்யழகன் ஒரு நல்ல படம் தான் ஒரு எடுத்தான். அவனும் நம்மள மாதிரி மனுஷன் தான், தமிழ்நாட்டை சேர்ந்தவன் தான், பிரேம்குமார். அவனை யாராவது திட்டினாங்களா? அவனை யாராவது கழுவி ஊற்றுனாங்களா? கங்குவான்னு பேர் வச்சிங்களே, அவன் வந்து பார்க்குறவங்களாம் ரத்த கக்கி சாவன் அவன் பயம் அந்த அவங்களுக்கு கொஞ்சமாக இது இல்லையா? அந்த அளவுக்கு ஒரு அகோரமான ஒரு படத்தை எடுத்துகிட்டு ஒரு முட்டாள்தனமான ஸ்க்ரீன் பிளே, ஒரு இடியாட்டிக் ஒரு மியூசிக்கு. அப்போது ஜோதிகாவுடைய பேச்சும் தவறு. ரெண்டாவது என்னோட தரப்பில் இனிமேல் எவன் எனக்கு அகேன்ஸ்டாக இருந்தாலும் அவன்கிட்ட நான் இறைவன்ட்ட வேண்டது தான், கங்குவா படத்தை 3 வாட்டி பார்க்கணும், அவ்வளோதான். எனக்கு எதிரிகள் யாரும் இல்லை, துரோகிகள் உண்டு. ஆனால் எதிரிகள் துரோகிகள்லாம் எல்லாருமே மன்னிக்கப்பட்டார்கள். அவங்களுக்கு ஒரே ஒரு பனிஷ்மெண்ட், கங்குவா படத்தை பார்க்கணும். அது மாதிரி எங்கள் மாமாவையும் எங்கள் மாமனாரையும் ஒரு 3 வாட்டி பார்க்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். அவரை வச்சு கங்குவா படம் பார்க்கணுன்ட்டு. ஆமாம், சும்மா நேற்று கூட ஒரு எங்கள் மாமனார்கிட்ட ஒரு கலாய்ச்சிட்டு ஒரு விஷயம் சொல்லிட்டு வந்தேன். இது எதுக்கு சொன்னால், உங்களுக்கு யாரெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்குமோ, பிடிக்கும்னா அந்த ஆப்போசிட் மீனிங்கில் அவங்கெல்லாம் கங்குவா படம் பார்க்கணும். கங்குவா வாழ்க. ஓகே, நம்ம இன்றைக்கி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் நான் இப்போ சொல்லிடுறேன். ஒரு சூரதாசர் அப்படின்னு சொல்லிட்டு, சூர்தாசர் அப்படின்னு சொல்லி ஒரு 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 மனிதர். அவருக்கு வந்து கண்ணு, 2 கண்ணும் கிடையாது. அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அவரை வந்து கரிச்சு கொட்டுவாங்க, நீலாம் ஏன் உயிரோட இருக்குன்னு சொல்லிட்டு. இவர் வேறு வழி இல்லாமல் ஒரு வேளை அவங்க சோறு போடுவாங்க, உன்னால் எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு திட்டி திட்டி சோறு போடும்போது ஒரு முறை அதையும் சாப்பிடாம வேண்டாம் வெறுப்பாக வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்படி நினச்சிட்டு வந்து திண்ணையில் உட்காந்துருக்காரு. திடீர்னு பார்த்தா அங்கே பஜனை கோஷ்டி ஒன்று அவரை கடந்து போகுது. அருமையான பாடல்கள். அவருக்கு ஒன்றுமே புரியல, இது மாதிரி பாடல்லாம் அவர் கேட்டதே இல்லை. உடனே அவர் கேட்குறாரு, இது என்ன, யாரை பற்றி பாடல் அப்படின்னு சொன்னோன்னே அதில் வந்து அவர் சொல்கிறாரு, கண்ணனை பற்றி. கண்ணன்னா யார் அப்படின்னு கேட்க, இவர் தான் கண் தெரியாதுல்ல. கண்ணன்னா குழந்தை, கருநீல நிறமுடையவன், சிரிச்சுக்கிட்டே இருப்பான், மாயக்கண்ணன், அழகானவன், அன்பானவன், அருமையானவன், நம்ம எல்லாம் பெருமைப்படுற அளவுக்கு ரொம்ப அற்புதமானவன், மிக பொறுமையானவன், கடவுளோட மொத்த உருவம். கடவுள் அப்படின்னா அது கண்ணன் தான். கண்ணன் இப்படி தான் இருப்பான், அழகாக இருக்கும், கை இப்படி இருக்கும், விரல் இப்படி இருக்கும், கால் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி விவரித்து சொல்லிகிட்டே போகிறார். இவருக்கு ஒன்றே ஒரு பெரிய மகிழ்ச்சி ஆகிடுது. அப்போ இவரும் அந்த கோஷ்டியோடு சேர்ந்து பாடி பாடி ஒரு நேரத்தில் இவரே தானாக பாட ஆரம்பிச்சார். இவருடைய பாடல் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு மக்கள் சொல்ல ஆரம்பித்த பிறகு இவர் தான் வீட்டை விட்டு விலகி ஒரு கடற்க அவர் சாரி மன்னிக்க ஒரு ஆற்று ஓரம் வந்து உட்காந்து இவர் அந்த கண்ணனை குறித்த பாடல்களை பாட ஆரம்பிச்சிருவார்.
மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக இவரோட பாட்டை கேட்டுட்டு போவாங்க, இவர் அழகாக பாடுறாருன்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் வந்து அவங்க அதே மக்கள் இவருக்கு உணவும் கொடுப்பாங்க. அந்த உணவை சாப்பிட்டு இவர் நிம்மதியாக இவர் காலத்தை கழித்து கொண்டிருந்தார். அந்த காலத்தை தான் துளசிதாசன் ஒரு மகா புருஷர். எப்படி நம்ம கம்ப ராமாயணமோ துளசிதாச ராமாயணன்றது வடநாட்டில் ரொம்ப புகழ்பெற்றது, வடநாட்டர்கள் தூக்கி கொண்டாடக்கூடிய ஒரு காவியம் அது. அதை எழுதிய துளசிதாசர் வந்து அந்த பக்கமாக வந்து போயிட்டுருக்காரு. அப்போ இவரை பற்றி கேள்விப்படுறாரு, இவரை பார்க்குறாரு. ரெண்டு பேரும் ரொம்ப பயங்கர அதிக நாள் பழகின ஒரு நண்பர்கள் போல் ரொம்ப நெருக்கமாயிடுறாங்க. அப்போது இவர் வந்து கேட்குறார், இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறார், நான் அந்த மாதிரி ஒரு குட்டி பையன் அந்த கண்ணன் சொல்லி அவனை நான் வந்து இது மாதிரி பாடிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் சொல்லுவார், நானும் கண்ணன் தான், ராமரை பற்றி தான் நான் தூக்கி பேசியிருக்கேன், பாடியிருக்கேன். நம்ம இனிமேல் நம்ம ரெண்டு பேருக்கும் நிறைய ஒத்த கருத்துக்கள் இருக்குது, அதனால் நம்ம ரெண்டு பேரும் ஒத்த கருத்துக்கள் இருப்பதால் நம்ம கண்ணனும் ராமனும் ஒன்று தான், கண்ணனை பற்றி நம்ம துதி பாடி உலகம் ஃபுல்லாக சுற்றுவோம்னு சொல்லி சுற்றிட்டு இருக்காங்க. ஒரு முறை வந்து துளசிதாசர் வீட்டுக்கும் போகிறாரு. நல்ல சாப்பாடெலாம் போட்டு இன்னும் நிறைய கதைகள்லாம் சொன்னோன்னே ரொம்ப மகிழ்ச்சியாக போகுது இவங்களுக்கெல்லாம். ஒரு நாள் வந்தது அது போல் அவர் சாப்பிட்டுட்டு வேறு ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் வந்து ஒரு சாலையில் நடந்து வந்துட்டுருக்காங்க. அப்போ திடீர்னு பார்த்தா எல்லாரும் மக்களும் ஓடி போகிறாங்க, பயந்து அலறி அடித்து ஓடி போகிறாங்க, என்ன என்ன என்னன்னு சொல்லிட்டு. உடனே அதில் உடனே துளசிதாசர் கொஞ்சம் சுதாரித்து ஒருத்தனை பிடிச்சி ஏன்பா ஓடுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து மதம் பிடித்த யானையை பார்த்ததில்ல, இப்போ வந்துட்டுருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் காலம் இருந்துச்சுன்னா நம்மளெல்லாம் அடித்து வந்து மிதித்து சாவடிச்சிரும், அதுக்கு பயந்து தான் நாங்கள்லாம் வீட்டுக்கு ஓடிட்டுருக்கோம், அது பின்னாடி தான் ஓடி வந்துருக்குன்னு சொல்லுவார். சரி நீ போன்னு சொல்லிடுவார். அதுக்குள்ளேயே நம்ம சூர்தாசர் கேட்பார், என்னன்னு கேட்பார். இது போல் ஒரு யானை வருது, அது மிதிச்சா மனிதர்கள் செத்துருவாங்க, யானைனா எப்படி இருக்குன்னு கேட்குறாரு. அது பயங்கரமாக இருக்கும், இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு 1000 மடங்கு வலுவானது, 1000 மடங்கு பலுவை தூக்கக்கூடியது, அது கால்லாம் எப்படி இருக்கும், கனமாக இருக்கும், நம்ம கால் மாதிரி 100 மடங்கு வலிமையாக இருக்கும், அது காலு கீழே நம்மளை தூக்கி போட்டுனா நம்மளை நசுக்கி சாவடிச்சிடும் அப்படிலாம் சொன்ன உடனே இவர் எல்லாத்தையும் கேட்டுக்கிறாரு. அப்போ துளசிதாசர் சொல்கிறாரு, நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க, இங்கே இருங்க, நம்ம மனசுக்குள்ள இருக்க நம்ம கண்ணனும் கிருஷ்ணனும் காப்பாற்றுவாங்கன்னு சொல்லிடுறாரு. அதே போல் துளசிதாசர் எங்கேயும் ஓடலை. அவர் அப்படியே கிருஷ்ணா ராமா கிருஷ்ணா ராமா அப்படின்னு சொல்லிட்டு கையை கூப்பி துதித்த உடனே அதை பார்த்த யானை ரிவர்ஸில் போய் பின்பக்கம் நகர்ந்து அது ஓடி போயிடுது. எல்லாரும் மெய் சிலிர்த்து போயிடுவாங்க. துளசிதாசருடைய பக்தியோடைய உச்சக்கட்ட பக்தி பரவச நிலையில் அவர் இருந்து ஒரு யானைக்கு சண்டை போடாமல் அதுக்கும் பக்தி நிலையை ஊட்டினார் அப்படின்றத பார்த்த உடனே.
உடனே அவரும் எல்லாருக்கும் மகிழ்ச்சி நன்றிலாம் சொல்லிவிட்டு என்ன பண்ணுவார்னா, நம்மளால் சூர்தாசர் பார்ப்பார். அவர் எங்கே காணோன்னு பார்த்தா அவருக்கு ஒரு கடையில் ஒரு சந்துக்குள்ளே ஒரு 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 வாரமாக அப்படியே நெஞ்சு அப்படி பொத்துன மாதிரி இப்படி ஒளிஞ்சிருப்பார். உடனே இவருக்கு ஒரு சந்தேகம், நம்ம மனசுலேயும் கிருஷ்ணன் இருக்கான், அவர் மனசுலேயும் கிருஷ்ணன் கண்ணனாக இருக்கின்றான், இவர் ஏன் பயந்து ஓடணும் அப்படின்னு உடனே அந்த சந்தேகத்தை அவர்கிட்டே கேட்டலன்னு அவர்கிட்ட போய் கேட்பார். அப்போ அந்த சூர்தாசர் சொல்லுவார், தவறாக நினைக்காதீங்க, உங்கள் மனசுக்கு இருக்கக்கூடிய கிருஷ்ணன் வந்து வாலிபன், அவன் வந்து யானையை எதிர்த்து நின்று சண்டை போட்டு யானையை தோற்கடிக்க வலு உள்ளவன். என் மனசில் கூடி இருக்கக்கூடிய கண்ணனும் குட்டி குழந்தை, மாயக்கண்ணன் குட்டி குழந்தை, அவன் வந்து இது வரைக்கும் சிரித்து தான் நான் பார்த்துருக்கேன், அவனோட சிரிப்பு தான் எனக்கு ஒரே மகிழ்ச்சி. அவன் அந்த யானையை பார்த்து பயந்து அவன் அழ ஆரம்பிச்சானா என் மனசு தாங்காது, அதனால தான் குழந்தை அதை பார்த்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் ஒளிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே துளசிதாசர் ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. பக்தியின் உச்சக்கட்டம் அப்படின்னு நம்ம ஆண்டாளை சொல்லலாம், அதுக்கு அடுத்து சூர்தாசர் தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு இறைவனுக்கு ஒரு பாதிப்பு வந்துடும் அப்படின்ற ஒரு நிலையை வந்து அவர் உணர்ந்ததுனால தான் அவர் இன்றைக்கும் வந்து தூக்கி வச்சு கொண்டாடப்படுறார். இது ஒரு சாதாரண கதையாக நம்ம எல்லாரும் கடந்து போயிட முடியாது. அதாவது உண்மையான கடவுள் அப்படின்னா ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம பயணப்படுறோன்னா கடவுளை தேடி நீ போகக்கூடாது. நீ உண்மையான இறை பக்தி இருக்குன்னா கடவுள் உன்னை தேடி வருவார். அப்போ இந்த இடத்துல சூர்தாசை நோக்கி கடவுள் வந்திருக்காரு தான் நான் சொல்லுவேன். யானை வடிவில் வந்து ஒரு பக்தியுடைய உச்சத்தை உட்கார்ந்துருக்காருன்ற ஒரு உண்மையை எல்லாருக்கும் புலப்படுத்திட்டு சென்றிருக்காங்க. ஸோ நாமும் வந்து நம்ம பக்தியில் உச்சக்கட்ட நிலையை அடையணும், நாமும் சிறப்பாக இருக்கணும், நாமும் வந்து அமோகமாக இருக்கணும் அப்படின்னா சரணாகதியை தவிர ஒரு வழி கிடையாது. சரணாகதின்ற ஒரே விஷயந்தான், அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. அப்போ அந்த அவனை நோக்கி நம்ம பயணப்படணும், அவளை நோக்கி நம்ம பயணப்படணுன்றது தான் இதோடைய என்னது சுருக்கம். ஸோ எல்லாருமே சரணாகதியை நோக்கி பயணப்படுவோம். அண்ட் நிறைவாக ஒரு விஷயம், இன்றைக்கி என்னுடைய வீட்டில் வைத்து என் நண்பர்கள் ஒரு 30 பேர் 35 பேர் புடைசூழ தேவ பிரசன்னம் பார்க்கப்பட்டது. ஒரு அற்புதமான மனிதர் கேரளாவிலேருந்து வந்திருந்து ஒரு நல்ல விஷயங்களை, ரொம்ப அற்புதமான விஷயங்கள், நுணுக்கமான விஷயங்கள்லாம் வந்து கணித்து சொன்னார். அதன்படி இன்றைக்கி நடந்தது எல்லாமே எல்லா விஷயங்களுமே மீனத்திலே இருந்தது. மீன ராசின்ற ஒரு விஷயத்திலே எனக்கும் மீனராசி, அப்புறம் வந்து என் பொண்ணுக்கு ஒரு நட்சத்திரம், அவரை ரிசீவ் பண்ண வருவோம் அதுவும் ஒரே நட்சத்திரம், எங்கள் அப்பாவுக்கு ஒரு நட்சத்திரம், இன்றைக்கி பிரசன்னம் பார்க்க வந்திருக்கோம் அதே நட்சத்திரம், நிறைய இன்டர் கனெக்டடாகவே இருந்தது. எல்லா பதில் கேட்ட கேள்விகளுக்கும் பதில் தெளிவாக இருந்தது, திருப்தியாக இருந்தது. நிறைவாக அவர் சொன்னது, இந்த கோவில் உங்களால் கட்டப்படும், இந்த கோவிலால் மகப்பேறு நிலையங்கள் குறையும் அப்படின்றத அவருடைய அர்த்தம். அது சொன்னது இந்த சென்ஸ் வந்து செயற்கை முறையில் கருத்தரிக்கிறாங்களே அதுக்கு இது வேலை இருக்காது. இந்த கோயிலுக்கு வந்து மணியை கட்டணும், ஏன் மணியை கட்டணும்னு ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு ஒரு அற்புதமான ஆன்சர் சொன்னார், விடையை சொன்னார். இந்த நீங்கள் கோயில் கட்டுவீங்க, அது குறைஞ்சபட்சம் 10 கோடி ரூபாய் ஆகும். கோயில் கட்டினதுக்கப்புறம் அந்த கோயிலில் வந்து இதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும், அங்கே மணியை கட்டுவாங்க. மணியை கட்டுற அத்தனை பேருக்கும் குழந்தை பிறக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு போயிருக்காரு. நான் சில விஷயங்கள் நினச்சிருந்தேன், அதை அப்படியே தத்ரூபமாக அவர் வந்து இன்க்ளூடிங் அந்த குழந்தை முதற்கொண்டு அவர் கரெக்டாக சொன்னார். ரொம்ப சிறப்பாக சொன்னாங்க. எனக்கும் பெரிய மகிழ்ச்சி. நாமும் வந்து என்ன அமானுஷங்கள்னா கடவுள் தான். அமானுஷம் நிறைந்த உலகத்தில் இது போல் சந்தர்ப்பங்களை, இது போல் நபர்களை கடந்து வரக்கூடிய வாய்ப்பு வரும். அதுக்கு அது போல் நேரத்தில் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படும் பார்த்தீங்களா? அதுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது என்பதுதான் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம். நான் இந்த பிரசன்ன விஷயத்தெலாம் நான் ஒரு நாள் டீட்டெயில்டாக பேச வாய்ப்பு இருக்கும்போது பேசுகிறேன். ஸோ இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. ஆண்டாள் ரங்கமன்னா கேடாடுவார், பழைய குற்றாலத்தில் எழுந்தருளுவார்கள். இது வந்து வேத நிச்சயம். என்னப்பா சொல்லுவீங்க? சர்வ நிச்சயமா?
சர்வம் நிச்சயம்.
என்னது சர்வம் நிச்சயம்?
சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம்.
மழை பெறுவோம்.
நிச்சயமாக நடக்கும், நடந்தேறும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு திருநெல்வேலியில் உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். ஓகேவா?
பாரத் மாதா கி ஜெய்.
பாரத் மாதா கி ஜெய்.